லியோ லட்சுமி அப்படிங்கிற 4 வயசு பொண்ணு பள்ளிக்கூடத்தில் இறந்து போனதாக பள்ளி நிர்வாகத்தினால் தகவல் தெரிவிக்கப்பட்டுச்சு. எப்படி இந்த குழந்தை இறந்து போச்சு, என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது தான் இந்த பதிவு. பழனி சிவசங்கரி அப்படிங்கிறவங்களுடைய குழந்தை தான் லியோ லட்சுமி, 4 வயசு. செயின்ட் மேரிஸ் அப்படிங்கிற பள்ளிக்கூடத்தில் விக்கிரவாண்டியில் குழந்த படிக்குது. இந்த குழந்த மத்தியானம் லன்ச் டைம் அப்போது ரெஸ்ட் ரூமுக்கு போகிறதா சொல்லிட்டு போயிருக்கு. அந்த சமயத்தில் அங்கே செப்டி டேங்க் போல் இருக்கிற ஒரு பெரிய பள்ளத்தில் குழந்த விழுந்திருக்கு. இதை பள்ளி நிர்வாகம் இந்த குழந்த உயிரிழந்து போனதை கிட்டத்தட்ட ஒரு 2 மணி நேரத்துக்கு அப்புறம்தான் பெற்றோர்களுக்கே தகவலை தெரிவிச்சிருக்காங்க. இந்த குழந்த அங்கே நடந்து போயிட்டு இருந்த குழந்த திடீர்னு அந்த பள்ளத்தில் விழுந்துச்சு அப்படின்னு பள்ளி நிர்வாகத்தில் சொல்கிறாங்க. ஆனால் அந்த குழந்தையோடைய இறப்பில் நிறைய மர்மம் இருக்குது. என்னென்னா, 4 வயசு குழந்த எப்படி ரெஸ்ட் ரூம் போகும்போது தனியாக அனுப்பியிருப்பாங்க? யாராவது டீச்சர்ஸ் இருந்திருப்பாங்க, டீச்சர்ஸ் கூட போயிருக்கணும். அப்படி இல்லைன்னா யாராவது ஒரு ஸ்டூடெண்ட்ஸாவது அந்த குழந்தைய பார்த்துருக்கணும். யாருமே இல்லாமல் எப்படி அந்த குழந்த விழுந்துச்சு? உளுந்து கீழே வந்து உள்ள செப்டி டேங்கில் விழுந்த குழந்தைய கிட்டத்தட்ட 2 மணி நேரத்துக்கு மேலே தேடி இருக்காங்க. அந்த செப்டி டேங்க் இருக்கிற இடம் பார்த்திங்கன்னா ரொம்பவே செவர் வந்து எழுப்பப்பட்டு நல்ல பெரிய இரும்பு வலை அடிக்கப்பட்டிருக்காங்க. இதை தாண்டி எப்படி போய் அவள் விழுந்தா? அப்படி விழுறதுக்கு வாய்ப்பே இல்லையே அப்படின்னும் சந்தேகத்தை கிளப்புறாங்க இந்த குழந்தையுடைய இறப்பில். ரெண்டாவது என்னென்னா, அந்த குழந்தை போட்டிருக்கிற உள்ளாடை கூட நனையலை. உண்மையிலே அந்த குழந்தை அந்த தொட்டியில் விழுந்து இறந்துருச்சு அப்படின்னா குழந்தை போட்டிருக்கிற உள்ளாடை முதற்கொண்டு எல்லாமே நனைஞ்சிருக்கணும். ஆனால் உள்ளாடை நனையலையே, எப்படி இது? இதில் ஏதோ மர்மம் இருக்குது அப்படின்னு சொல்லி பெற்றோர்களும் அதே போல் உறவினர்களும் சாலை மறியலில் ஈடுபட்டு விக்கிரவாண்டியே ஒரே கலவரமாயிடுச்சு. ஒட்டுமொத்த தமிழகத்தையே இந்த குழந்தையுடைய உயிர் பலி தமிழகம் முழுவதுமே ஒரு பெரிய அதிர்வலையை ஏற்படுத்தியிருக்கு. இந்த லியோ லட்சுமி செயின்ட் மேரிஸில் 4 வயசு பொண்ணு, 4 வயசு பொண்ணு எப்படி இவ இறந்தா அப்படிங்கிறது தான் ஒரு பெரிய கேள்வி. எப்படியாவது இந்த குழந்தையோட இறப்பில் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிறது தான் பெற்றோர்களுடைய எண்ணம். எங்கள் குழந்தையோட இறப்பு கடைசியாக இருக்கணும், இதுக்கு மேலே எந்த ஒரு குழந்தையும் இந்த பள்ளிக்கூடத்தில் உயிரிழக்கக்கூடாது, அந்தளவுக்கு நிர்வாகம் பள்ளிக்கூடத்தை கட்டமைப்பை மேம்படுத்தணும் அப்படின்லாம் சொல்கிறாங்க.
முதல்வர் கூட ஒரு 3.5 லட்சம் ரூபாயை இன்றைக்கி கொடுக்கணும்னு சொல்லி உத்தரவு பிறப்பித்தார். அதை அந்த மாவட்டத்துடைய அமைச்சர் பொன்முடி அவர்கள் அந்த பணத்தை கொண்டு போய் பெற்றோர்களிடத்தை கொடுத்துருக்காரு. ஆனால் அதை வந்து பெற்றோர் வந்து வாங்க மறுத்திருக்காங்க. எங்கள் பிள்ளையே இறந்துட்டா, இதுக்கப்புறம் எங்களுக்கு எதுக்கு பணம் அப்படின்னு சொல்லி அந்த காசை கூட வாங்க மறுத்திருக்காங்க அந்த பெற்றோர்கள். அந்த அவங்க அப்பா பழனி ஞானவேல் அப்படின்னு சொல்கிறாங்க. அவர் வந்து கதறி அழுகிற காட்சிலாம் ரொம்பவே உண்மையிலே கல் நெஞ்சையும் கரைய வச்சிரும். அந்த அளவுக்கு வாமா எந்திரிம்மா வீட்டுக்கு போகலாம், அப்பா வந்திருக்கம்மா அப்படின்னு அந்த குழந்தையுடைய சடலத்தை பார்த்து கதறி கதறி அழுகுறாரு. அப்புறம் அவங்க அம்மாவும் ரொம்பவே மனம் உடஞ்சி போயிட்டாங்க. லியோ லட்சுமி 4 வயசு பொண்ணு, பள்ளி நிர்வாகத்துடைய அலட்சியத்தால் இன்றைக்கி உயிரிழந்திருக்கா. இது ஒட்டுமொத்த தமிழகத்தையே கண்ணீர் கடலில் ஆழ்த்திச்சு அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு என்ன நடந்துச்சுன்னு கூட தெரியாத அளவுக்கு ஒரு இறப்பு. காலையில் அவளை குளிப்பாட்டி ஸ்கூலுக்கு அனுப்புனேன், நல்ல ட்ரெஸ் எல்லாம் போட்டு கொஞ்ச நேரத்துலேயே இப்படி இறப்பு செய்தி எனக்கு வருது, கேள்விப்படுறேன் அப்படின்னு அவங்க அம்மா ரொம்பவே கண் கலங்கி பேட்டி கொடுத்ததெல்லாம் யூடியூப்பில் ஊடகங்களில் பார்த்தோம். இது உண்மையிலேயே எல்லாரையுமே அதிர்ச்சிக்குள்ளாக்கியிருக்கு அந்த குட்டி பாப்பா லியோ லட்சுமியுடைய மரணம். அவங்க கேட்குற ஒரே ஒரு கேள்வி, எங்கள் குழந்த நீங்கள் சொல்கிற மாதிரி அந்த தொட்டியில் தான் விழுந்து இறந்தா அப்படின்னா அந்த தொட்டிக்குள்ளே இருக்கிற தண்ணினால் குழந்தையோட உள்ளாடை நனைஞ்சிருக்கணும், ஏன் அந்த உள்ளாடை நனையலை, எங்களுக்கு சிசிடிவியை கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. பள்ளி நிர்வாகத்தில் பள்ளி தாளாளர், முதல்வர், தலைமை ஆசிரியர்னு கைது செய்யப்பட்டிருக்காங்க. இனிமேல் தான் இந்த வழக்கு எப்படி விசாரணைக்கு வந்து என்ன இது உண்மையில நடந்தது என்ன அப்படிங்கிறதெல்லாம் கொண்டு வருவாங்க. அது வரைக்கும் பொறுத்திருந்து தான் நம்ம இதை பார்க்கணும், என்ன நடக்குது அப்படிங்கிறது. ஆனால் இவங்க சொல்கிற ஒரே ஒரு விஷயம், எங்கள் குழந்தையோடைய உயிர் பலி தான் கடைசியாக இருக்கணும், வேறு எந்த குழந்தையும் இந்த பள்ளிக்கூடத்தில் படித்து உயிரிழந்துடக்கூடாது, அந்த அளவுக்கு நிர்வாகத்தை சரிப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி அவங்களுடைய லியோ லட்சுமியுடைய பெற்றோர்கள் தரப்புலையும் உறவினர்கள் தரப்புலையும் கோரிக்கையை வைக்கிறாங்க.